எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சரி, பதிவுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீரை வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வெயில் காலம் வந்துடுச்சு. அதனால் தோட்டத்தில் மேக்சிமம் செடி கொடிகளை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் கீரை அப்படின்றது வந்து வெயில் காலத்தில் தான் சூப்பராகவே வரும். அப்போது நமக்கு பிடிச்ச கீரையை நம்ம தாராளமாக நம்ம தோட்டத்தில் வந்துட்டு வளர்க்கலாம். அதில் என்னென்ன கீரைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, இப்படி சிவப்பு தண்டு கீரை, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். முதல்ல நம்ம கீரையை வந்துட்டு எந்த மாதிரி க்ரோ பேக்கில் செலக்ட் பண்ணி எப்படி வந்துட்டு அதை வந்து மண்கலவை ரெடி பண்ணி அதை எப்படி விதைச்சி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி ப்ராக்டிக்கலாக வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம் வாங்க. அதுக்கப்புறமா அதில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன, நோய்கள் என்னென்ன, அதில் என்ன உரங்கள் நம்ம கொடுக்கலாம், எப்போ வந்துட்டு அறுவடை பண்ணலாம், இது எல்லாத்தையுமே விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த கீரையை வந்துட்டு நம்ம எந்த மாதிரி க்ரோ பேக்கில் விதைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. கீரைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா க்ரோ பேக் வந்து செலக்ட் பண்ணுறது பார்த்து செலக்ட் பண்ணுங்க. இப்போது எப்படி செலக்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு அரை அடி மட்டும் ஹைட் இருந்தால் போதும். அகலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 18 இன்ச்சு அப்படின்னா 24 அது வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதோடைய வேர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால் அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அறுவடை எடுத்த பேக் இருந்ததுனாக்கா அதில் கூட நீங்கள் கீரை விதைகளை வந்து போட்டு விடலாம். முதல்ல கீரைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் தேங்காதவாறு நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி இந்த கல் கட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்துக்கிட்டு மண்கலவை வந்துட்டு ரெடி பண்ணிடுங்க. இதுக்கு பெருசாக மண்கலவையில் கவனம் செலுத்தணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து பூ பூத்து காய் காய்க்கக்கூடிய ஒரு செடி கிடையாது. இது இலைகள் மட்டும்தான் வரும். அதனால நைட்ரஜன் சத்து மட்டும் இருந்தால் போதும். அதனால நம்ம வந்துட்டு இதில் பெருசாக பராமரிப்பு அப்படின்றது எதுவும் வந்து வராது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம் சேர்த்துக்குங்க. அதில் நைட்ரஜன் கண்டென்ட் வந்துட்டு நிறைய இருக்குது. அதனால் தொழு உரத்தை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இலைகள் நல்லா பெருசு பெருசாக வரும். ஓகேங்க, இப்போ நம்ம மண்கலவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ கீரைகள் வந்துட்டு நான் விதைக்க போகிறேன். இது வந்து சிறுகீரை. விதைக்கிறதுக்கு முன்னாடி இதுலேருந்து கொஞ்சம் மண் வந்துட்டு எடுத்து வச்சிங்க. அது ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்துட்டு மணல் கலந்தும் விதைக்கலாம், அப்படியே விதைக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஹோல்டர் வந்துட்டு அப்படியே விதைக்கலாம். தெரியல அப்படின்னும் போது மணல் கலந்து விதைக்கலாம். இது வந்துட்டு நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி விதைச்சாலே போதும். அதிகமாக விழுந்துருச்சு அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அதை பற்றியே எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விதைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப அடர்த்தியாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி விதைச்சிக்கங்க.
கீரையை விதைச்சிட்டு இதுலேருந்து கொஞ்சம் மண் எடுத்து வச்சுருக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இதுதான். அது மேலே லைட்டாக போடுங்க. மழை காலமாக இருந்தால் தேவைப்படாது, வெயில் காலம் அப்படின்றதுனால அது முளைச்சி வர்றதுக்கு இந்த மண்ணை வந்துட்டு நம்ம போடணும். வயல்வெளிகளில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு தென்னை மட்டை வச்சு ஃபுல்லாகவே வந்துட்டு அதை வந்துட்டு அந்த மண்ணெலாம் நிரம்புற மாதிரி இழுத்து விடுவாங்க. நம்ம வந்துட்டு க்ரோ பேக்கில் இதே போல் மண்ணை எடுத்து போட்டுக்கலாம். போதுங்க. மண்ணெல்லாம் போட்டுட்டு நம்ம முக்கியமானது ஒன்று பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேஸ்ட்டு பேப்பரு, நியூஸ் பேப்பரு, எந்த பேப்பராக இருந்தாலும் இதை வந்துட்டு அது மேலே வந்து போட்டுருங்க. ஃபுல்லாக மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இது மேலே தண்ணீர் ஊற்றலாம். தண்ணீர் ஊற்றும் போது அதுவாக வந்துட்டு ஊறிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெயில் அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம இப்படி வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த பேப்பர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணீர் ஊற்றும் போது பூவாளி வச்சு தண்ணீர் ஊற்றுங்க. ஏன் அப்படின்னாக்கா அது எல்லா இடத்துலையும் ஃபோர்ஸாக இல்லாமல் பரவும். அதுக்காக நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு கூட இந்த பேப்பரை போட்டுட்டு அது மேலே கூட தண்ணீர் ஊற்றலாம். நீங்கள் டெய்லி வந்துட்டு தண்ணீர் வந்துட்டு இதே போல் பேப்பர் மேலே ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் முளைச்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த பேப்பரை எடுத்துடலாம். தோராயமாக ஒரு 3 நாட்களுக்குள்ளாரே வந்துட்டு உங்களுக்கு கீரைகள் எல்லாமே வந்து முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். ஓகேங்க, இப்போ கீரையில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கீரையில் வரக்கூடிய பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல இலைப்பேன்னு சொல்லக்கூடிய செம்பேன்னு சொல்லுவாங்க. ரெட் கலரில் இருக்கும். இலைகள் அடியில் வந்துட்டு பச்சையத்தை வந்து சுரண்டி சுரண்டி எடுக்கும். இதுக்கு சிம்பிளாக ஒன்று பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இலைகள்லாம் வெளிரித்தனமாக அது வெளிரி போன மாதிரி இருக்கும். இப்போ அதை எப்படி வந்து சரி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தண்ணீரை மட்டும் பீச்சி அடிச்சிங்கன்னா போதும். அப்படி இல்லைனாக்கா நம்ம மண்கலவையிலேயே வேப்ப புண்ணாக்கு போட்டோம் அப்படின்னாக்கா அந்த கசப்பு தன்மைக்கு அதெல்லாமே வந்து உதிர்ந்துடும். ஓகேங்களா? அடுத்தது அதாவது இலைகளில் ஓட்டை போட்டு சுரங்கத்தை ஏற்படுத்துறது, அதாவது லீஃப் மைனர்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சிகள் வந்து வரும். எல்லோ கலரில் அப்படியே டாட்டட் டாட்டடாக இருக்கும், அதில் வழியே இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய், அதாவது 2 இலை வருது பார்த்தீங்களா, அப்போ இருந்தே நம்ம வேப்ப எண்ணெயை தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு அந்த பூச்சிகள் எதுவுமே வராது. இன்னொன்று, இந்த புழு, இந்த பச்சை புழு தான் பெரும் தொல்லை. அது வராமல் இருக்கணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 இலை வர்றதுலேருந்து வந்தாலும் பூச்சிகள் வந்தாலும் வராட்டாலும் நம்ம வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயை தெளிக்கணும். இப்படி தெளிக்கிறதுனால என்ன ஆகும்னாக்கா அந்த கசப்பு தன்மைக்கு பூச்சிகள் வராது. நீங்கள் கேட்கலாம், கீரை வந்து கசக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கசப்பு தன்மை இருக்காது. அறுவடைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேப்ப எண்ணெயை தெளிங்க. அதுக்கப்புறம் தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம அதை கழுவிட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராது. அடுத்தது உர மேலாண்மை. இதுக்கு பெருசாக உரங்கள் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரிசி கழுவுன தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற காய்கறி கழுவுன தண்ணீர், இதை மட்டும் நம்ம ஊற்றிட்டு வந்தாலே போதும். ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்துடும். பொதுவாக கீரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 நாள்லேயே நம்ம அறுவடை எடுத்துடலாம். அதாவது சிறுகீரைலாம் 25 நாள், அரைக்கீரைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 நாள் வந்துட்டு வரும். அப்போது கீரை அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். அதுவும் இந்த வெயில் காலத்தில் சூப்பராகவே வந்து நம்ம வளர்க்கலாம். அதனால் கீரையை வந்துட்டு கடையில் வாங்காதீங்க. அதில் நிறைய கெமிக்கல், அதாவது நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணுறாங்கன்னு வச்சிங்களா, அந்த காலையில் வரைக்கும் அந்த கெமிக்கலை வந்துட்டு அடித்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் டைரெக்டாக நம்ம வந்துட்டு அந்த கீரையை வந்துட்டு அந்த கெமிக்கலை வந்துட்டு உள்ளே எடுத்துக்கிறோம். அதனால் கீரையை உங்கள் தோட்டத்திலேயே ஈஸியாக வந்துட்டு வளர்க்கலாம். பெருசாக பராமரிப்பு இல்லாமல் வளரக்கூடியது இந்த கீரை தான். இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் இப்போ இருக்கிற கீரைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிறுகீரை என்கிட்ட இருக்குது. அடுத்தது வந்துட்டு அரைக்கீரை இருக்குது, அப்புறம் சிவப்பு கீரை இருக்குது, முளைக்கீரை இருக்குது, அப்புறம் பருப்பு கீரை இருக்குது, அடுத்தது பாலக்கீரை. இந்த 6 வகையான கீரைகளை நான் வந்துட்டு என்னுடைய தோட்டத்தில் வளர்த்துட்டு இருக்கேன். இப்போது நம்ம கீரைகள் வந்துட்டு தொடர்ந்து சாப்பிட்ணும். அதாவது வாரத்தில் 2 நாள் சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரே நேரத்தில் கீரையை விதைச்சிட்டாதீங்க. ஒரு க்ரோ பேக்கில் ஒரு கீரையை இன்றைக்கி விதைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு 3 நாள் கழித்து இன்னொரு க்ரோ பேக்கில் விதைங்க. இன்னும் ஒரு 3 நாள் கழித்து இன்னொரு க்ரோ பேக்கில். அப்படி விதைக்கும் போது என்ன ஆகுனாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு கீரையை நம்ம அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து இன்னொரு கீரையை அறுவடை பண்ணலாம். அடுத்து ஒரு 4 நாள் கழித்து இன்னொரு கீரையை அறுவடை பண்ணலாம். இப்படி தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 நாள் கீரை சாப்பிட்ற மாதிரி தொடர்ந்து நமக்கு கீரைகள் வந்துட்டு அறுவடை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ திருப்பி ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண பார்த்தீங்களா, அது வந்துட்டு வளர்ந்துடும். அதை வந்துட்டு திருப்பி அறுவடை பண்ணி ரொட்டேஷனில் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரே நேரத்தில் இந்த 6 கீரையும் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரே நேரத்தில் விளைஞ்சிடும், ஒரே நேரத்தில் நம்ம சாப்பிட முடியாது. அப்போ கீரையை வந்துட்டு பார்த்து நான் சொன்ன மாதிரி அந்த கேப் விட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கீரைகள் தொடர்ந்து மாதம் முழுவதும் நம்ம வாரத்தில் 2 நாள் வீதம் கீரைகளை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதனால் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நமக்கு வந்துட்டு அரைக்கீரை வந்துட்டு நல்லாவே விளைஞ்சிடுச்சு. ரொம்ப லேட்டு தான் இது. இப்போ இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணிடலாம். அரைக்கீரைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி திருப்பி வளர்ந்துக்கிட்டே வரும். கொஞ்சம் உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு 4லேருந்து 5 வாட்டி வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கலாம். அதுதான் இதோடைய ஸ்பெஷலு. சிறுகீரை அப்படின்றது வந்துட்டு ஒரு முறை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வராது. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் உரங்கள் கொடுத்து 2 முறை கூட நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைக்கீரை வந்து கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. ஆனால் திருப்பி இதிலிருந்து துளிர் வரும். இதை வந்து 3 முறை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோறு வடித்த கஞ்சி, அப்புறம் வந்து அரிசி கழுவுன தண்ணீர், இதெல்லாம் கொடுத்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். அரைக்கீரையில் இதான் ஒரு ஸ்பெஷல்.
இப்போது இது பார்த்தீங்கன்னாக்கா சிறுகீரை. நான் சொன்ன மாதிரி சிறுகீரையை கட் பண்ணி விட்டேன். அது பாருங்கள், திருப்பி துளிர் வந்துட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம க்ரோ பேக்கில் வளர்க்கும் போது திருப்பியும் வந்துட்டு நம்ம எடுக்கலாம். ஆனால் பொதுவாக சிறுகீரை என்ன பண்ணுவாங்கனாக்கா பிடுங்கி எடுத்துருவாங்க. ஆனால் இதில் பாருங்கள், திருப்பி வந்து துளிர் வந்து நமக்கு வந்திருக்கு. இப்போ இதையும் வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து தான் இருக்குது. மற்றபடி ஈஸியாக வளரக்கூடிய கீரைன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு சொல்லலாம். சிவப்பு தண்டு கீரை விளைஞ்சிடுச்சிங்க. இப்போ அதையும் வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆர்கானிக் முறையில் கீரையை வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. சிவப்பு தண்டு கீரையும் இது வந்து அரைக்கீரையும். இதோடைய டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் இது வந்து தெரியும். நம்ம தோட்டத்திலேயே கீரையை வந்துட்டு வளர்த்து அதை வந்து சாப்பிட்ற சுகமே வந்துட்டு தனிதான். அதனால் மருந்து இல்லாத கீரையை வந்துட்டு நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வளர்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.